தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கியது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து நம்ம வடகிழக்கு பருவமழை காலத்தில் கணக்கில் வச்சுக்கிடுவோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நவம்பர் 22ஆம் தேதி, இந்த இவ்வளோ நாட்களில் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி நவம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவை பார்க்கும்போது 5% அதிகமாக தான் வடகிழக்கு பருவமழை பொழிந்திருக்கிறது. பெய்ய வேண்டியது 311.9 மில்லிமீட்ரு, ஆனால் பெய்திருக்கக்கூடியது 326.8 மில்லிமீட்ரு. இது இயல்பை காட்டிலும் 5% அதிகம். ஆனால் ஒரு ஒரு மாவட்டத்துலையும் பார்க்க போகணுன்னா மழை வந்து ரொம்ப கம்மியாக பெஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது அரியலூர் மாவட்டத்தில் -14% மழை குறைவாக பொழிந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் -29% மழை குறைவு. சென்னையிலேயே -2% மழை குறைவு. அதுக்கப்புறம் கடலூரில், எப்போவும் கடலூரில் நல்லா பெய்யக்கூடிய மழை, கடலூரில் -20% மழை குறைவு. கள்ளக்குறிச்சியில் -23% மழை குறைவு. காஞ்சிபுரத்தில் -39% மழை குறைவு. அதே சமயம் மயிலாடுதுறையில் -12% மழை குறைவு. இந்த மாவட்டத்திலலாம் இயல்பை விட நமக்கு இயல்பாக பெய்ய வேண்டிய, இன்றைக்கி வந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி நவம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழையளவு கூட பெய்யாத மாவட்டங்கள் தான் இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள். இதெல்லாம் பெய்யுமா, இனிமேல் வரக்கூடிய காலத்தில் பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா, அதான் நவம்பர் 26, 27, 28 தேதியில் வரப்போதே அந்த நிகழ்வு காரணமாக இங்கே எங்கெங்கெல்லாம் மைனஸ்ன்னு இருக்கோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக மாறும். கவலையோடு இருக்க வேணாம். இப்போ நான் சொன்ன மாவட்டத்தில் தான் மழை வந்து ரொம்பவே குறைவாக பெய்திருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீலகிரியிலேயே -3% மழை குறைவு, பெரம்பலூரில் -22% மழை குறைவு. புதுச்சேரி பாருங்கள், புதுச்சேரியில் எப்போவுமே சூப்பராக இருக்கும் மழை. புதுச்சேரியில் இப்போ இந்த வாட்டி -20% மழை குறைவு. ராணிப்பேட்டையில் -17% மழை குறைவு. தென்காசி மாவட்டத்தில் -37% மழை குறைவு. அதே சமயம் தேனி மாவட்டத்தில் -3% மழை குறைவு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் -11% மழை குறைவு. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் -14% மழை குறைவு. அதே போல் தூத்துக்குடியில் -35%, தூத்துக்குடியிலலாம் மழையே பெய்யலை, -35% மழை குறைவு. ராமநாதபுரத்தில் பெஞ்சிருக்கு, தூத்துக்குடியில் பெய்யலை. அதே சமயம் விழுப்புரத்தில் -24% மழை குறைவு. விருதுநகரில் -24% மழை குறைவு. இந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறதுல முக்கியமான செய்தி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.